தற்பொழுது பாஜக மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் வருகை தந்திருக்கிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம். அவரை பாஜக மாநில தலைவர் annamalai யும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களும் அவரை வரவேற்கின்றனர். அந்த காட்சிகளை தான் நாம் தற்போது நேரலையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பாஜகவினுடைய மாநில செயற்குழு கூட்டமானது தற்பொழுது ஸ்ரீவாரு மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. அந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள், மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் வரவேற்பு அளித்திருக்கிறார். தற்பொழுது அங்கு வருகை புரிந்திருக்கிறார். அவரை annamalai அவர்கள் வரவேற்று அழைத்துச் செல்கிறார். அதை நேரலை காட்சிகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாமோதரனிடம் கேட்டு பெறலாம். தாமோதரன், சொல்லுங்க, தற்பொழுது பாஜக மாநில செயற்குழு கூட்டமானது நடைபெற்று வருகிறது ஸ்ரீவாரு திருமண மண்டபத்தில். தற்பொழுது சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? கூட்டம் தொடங்கிவிட்டதா? மேலும் விவரங்கள் என்ன?
தமிழக பாஜகவினுடைய செயற்குழு கூட்டமானது இன்று வானகரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீவாரு மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. முன்னதாக மையக்குழு கூட்டமானது நடைபெற்றது. கூட்டம் முடிந்த பிறகு தற்பொழுது இந்த செயற்குழு கூட்டமானது தொடங்கி. இந்த செயற்குழு கூட்டத்திற்கான அழைப்பு என்பது தேசிய மற்றும் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள், அதே போல நிர்வாகிகள், அனைத்து மாவட்ட பல்வேறு அணி சார்ந்த தலைவர்களும், அதே போல அந்தந்த அணி சார்ந்த செயலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அதிகமான தொண்டர்கள் வருவார்கள், அதே போல மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் வருவார்கள் என்ற ஒரு கோணத்தில் ஒரு பிரம்மாண்ட மேடையும் அதே போல அவர்கள் அமர்ந்து பார்ப்பதற்கான ஒரு அரங்கமும் அம ஒரு ஒரு அரங்கமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சிறப்பு விருந்தினராக மத்திய மத்திய விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகானா தற்பொழுது வந்திருக்கிறார். அதே போல சிறப்பு விருந்தினராக எல் முருகன், மத்திய இணையமைச்சர் எல் முருகனும் கலந்து கொண்டிருக்கிறார். இப்படி பல்வேறு கட்சி பாஜக
பாஜக மாநில செயற்குழு கூட்டமானது தற்பொழுது ஸ்ரீவாரு திருமண மண்டபத்தில், வானகரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீவாரு திருமண மண்டபத்தில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பாஜகவினுடைய மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் அனைவரும் கிட்டத்தட்ட நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருப்பார்கள் என்ற ஒரு தகவலும் தெரிய வந்திருக்கிறது. அங்கு மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தற்பொழுது வருகை புரிந்திருக்கிறார். அவரை எல் முருகன் அவர்களும் பாஜகவின் மாநில தலைவர் annamalai அவர்களும் அவரை வரவேற்று கூட்டத்திற்கு அழைத்துச் செல்வதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. செயற்குழு கூட்டமானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவிருக்கிறது. இந்த கூட்டத்தில் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்படுகிறது என்பதை பொறுத்திருந்து நேரலையில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக அவர்களை வரவேற்று அழைத்துச் செல்லும் காட்சிகளையும் நாம் பார்க்க முடிகிறது.
நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்த நிலையில் பாஜகவின் செயற்குழு கூட்டமானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டமானது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகள் இதில் பங்கேற்பதாக ஒரு தகவலும் வந்திருக்கிறது. தாமோதரன், மீண்டும் உங்களுடன் வருகிறேன். தற்பொழுது அங்க இருக்கக்கூடிய கள நிலவரத்தை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சங்கீதா. பாஜக தமிழக பாஜகவினுடைய செயற்குழு கூட்டமானது சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவார் திருமண மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. முன்னதாக மையக்குழு கூட்டமானது நடைபெற்றது. இந்த கூட்டம் முடிந்த பிறகு தற்பொழுது செயற்குழு கூட்டமானது தொடங்கி நடைபெற்றது. குறிப்பாக இன்றைய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக மத்திய விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகானா, அதே போல மத்திய இணையமைச்சர் டாக்டர் LMurugan, அதே போல மேலிட பொறுப்பாளர் மேலிட இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி உள்ளிட்ட பல்வேறு பல்வேறு தலைவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். குறிப்பாக கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள தலைவர்கள் பேச்சினை காண்பதற்காகவும் அதே போல அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிர்வாகிகளும் அமர்வதற்கு இடம் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இடமானது மிகப்பெரிய பிரம்மாண்ட அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இடம் என்பது கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் ஒரே இடத்தில் அமரக்கூடிய அளவில் அந்த இடமானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த செயற்குழு கூட்டத்தில் பேசக்கூடிய தலைவருடைய பேச்சினை காண்பதற்காகவும் பத்து எல்இடிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு வசதிகள் ஏற்பாடு செய்யப்படக்கூடிய நிலையில் தலைவர்களுடைய பேச்சு, அதே போல பாஜகவினுடைய அடுத்த கட்ட நகர்வு, ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நடைபெறக்கூடிய மிகப்பெரிய செயற்குழுவாக பார்க்கப்படுகிறது. அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கு எப்படி நகர்ந்து செல்லலாம், என்னென்ன மாதிரியான பணிகள் செய்ய வேண்டியிருக்கிறது, அதே போல கட்சி ரீதியான பணிகள் என்ன மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது என்ற பல்வேறு கட்ட ஆலோசனைகள் இன்றைய செயற்கூட்டத்தில் நடைபெறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இன்று பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai இலங்கை செல்கிறார். அதைத் தொடர்ந்து அவர் லண்டன் செல்வதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் என்ன மாதிரியான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு ஒரு அனுமானமும் இருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே தமிழகத்தில் போதைப் பொருள் விவகாரம், அதே போல கள்ளச்சாராய விவகாரம், அதனைத் தொடர்ந்து தற்பொழுது கொலை என்பது நடந்து வருகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க தவற விட்டிருக்கிறது என்பது தொடர்பான தீர்மானங்களும் எடுக்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மத்திய அமைச்சரும் இந்த செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். அதே போல மத்திய இணையமைச்சர் கலந்து கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் தான் என்ன மாதிரியான தீர்மானங்கள் எடுக்கப்பட உள்ள வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. சங்கீதா.
நிச்சயமாக தாமோதரன், நீங்க சொல்வது போல் பாஜக வந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த செயற்குழு கூட்டமானது மிகப்பெரிய அளவில் பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் அந்த கூட்டத்தில் வைக்கப்படக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கும்? அங்க இருக்கக்கூடிய மற்றவர்களுடன் கலந்துரையாடிய போது என்ன மாதிரியான கோரிக்கைகள் இங்கு முன்வைக்கப்படுகிறதாக ஏதாவது ஒரு பேச்சு அடிபடுது? அதாவது கள்ளக்குறிச்சியில இத்தனை பேர் உயிரிழந்ததற்கான விவகாரத்தை எழுப்பி இந்த கூட்டத்தில் விவாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அதே மாதிரி இன்று நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த கொலை சம்பவங்கள், கொள்ளை சம்பவங்கள் அனைத்துக்கும் திமுகவிற்கு விரோதமாக செயல்படக்கூடிய இந்த நிலைகள் வந்து பேசப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
குறிப்பாக சங்கீதா, ஏற்கனவே தமிழகத்தில் போதைப் பொருள் விவகாரம் என்பது அதிகமான பட்சத்தில் அதிகமான பொழுது பல்வேறு அரசியல் கட்சி தலைவர் மட்டுமல்லாது பாஜக தரப்பிலிருந்தும் கூட மிகப்பெரிய அளவில் அறிக்கைகளும் அதே போல தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களிலும் பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் தமிழக அரசு இந்த போதைப் பொருள் விவகாரத்தை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை தவறவிட்டது. அதே போல காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் அந்த பணியினை செய்வதற்கு தவறு தவறிவிட்டார் என்ற பல்வேறு விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்துதான் கள்ளச்சாராய விவகாரம் என்பது கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட உயிர்களை பறிக்கக்கூடிய நிலையில் இருந்தது. அதன் அதன் தொடர்ச்சியாகவும் ஏன் முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் பல்வேறு விமர் கேள்விகளும் விமர்சனம் வைக்கப்பட்டன. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் தற்பொழுது வரை முதல்வர் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரையோ அல்லது ஆறுதல் தெரிவிக்கவோ தற்போது வரை செல்லவில்லை. இப்படி இருக்கிற சூழல் தான் நேற்றும் கூட பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல கடந்த மூன்றாம் தேதி அதிமுகவினுடைய ஒரு நிர்வாகி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி தமிழகத்தில் போதைப் பொருள் விவகாரம், அதே போல கள்ளச்சாராயம், கொலை, கொள்ளை என தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய சூழலில் அரசு தனது அரசு தன் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை எதுவும் செய்யப்பட செய்யாமல் தன்னினை பணியை தவறவிட்டிருக்கிறது என்ற ஒரு விமர்சனங்கள் பல்வேறு தரப்பிலிருந்தும் எழுந்து வருகிறது.
பாஜகவினுடைய மாநில செயற்குழு கூட்டமானது சென்னை வானகரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாரு திருமண மண்டபத்தில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அந்த ம அந்த செயற்குழு கூட்டத்திற்கு மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சவுகான் வருகை புரிந்திருக்கிறார். அவரை வரவேற்று எல் முருகன் அவர்களும் பாஜகவின் மாநில தலைவர் annamalai அவர்களும் அவரை கூட்டத்திற்கு அழைத்துச் செல்வதை நம்மால் காண முடிகிறது. இந்த கூட்டத்தில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தற்பொழுது இந்த நிகழ்ச்சியின் ஒரு நினைவாக ஒரு மரக்கன்றினை திரு சிவராஜ் சிங் சவுகான் அவர்கள் தற்பொழுது நட்டு வைப்பதை நாம் காண முடிகிறது. தற்பொழுது பாஜகவின் மாநில செயற்குழு கூட்டமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாமோதரனிடம் கேட்டு பெறலாம். தாமோதரன், சொல்லுங்க, தற்பொழுது மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சவுகானை வரவேற்று தற்போது அரங்கிற்குள் நுழைந்திருப்ப காட்சிகளையும் நாம் பார்க்க முடிகிறது. தற்பொழுது இதன் நினைவாக ஒரு மரக்கன்றினையும் அவர் நட்டு வைப்பதையும் நாம் பார்க்க முடிந்தது. மேலும் அங்க இருக்கக்கூடிய தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம் சங்கீதா. தமிழக பாஜகவினுடைய செயற்குழு கூட்டமானது சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு தனியார் மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சிறப்பு விருந்தினராக மத்திய விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹானா மற்றும் மத்திய இணையமைச்சர் டாக்டர் LMurugan, அதே போல பல்வேறு தலை தலைவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கூட்டத்திற்கு பாஜக சார்பாக மாநில மற்றும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர்கள், அனைத்து நிர்வாகிகள், அதே போல மாவட்டத்தில் உள்ள பல்வேறு அணி சார்ந்த தலைவர்களுக்கும் செயலாளர்களுக்கும் என பல்வேறு தட்ட அறிவிப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை முதலே இந்த ஸ்ரீவாரு மண்டபத்திற்கு பாஜகவுடைய தொண்டர்களும் சரி, அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்த நிர்வாகிகளும் சரி வருகை தர தொடங்கினார்கள். வரக்கூடிய அனைவருக்கும் வரவேற்பு வழங்கும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகள் இந்த பகுதியில் நடைபெற்று வருகிறது. உள்ளே வரக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் காலை உணவு, மதிய உணவு, மாலை சிற்றுண்டி என பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் அமர்வதற்கான இடமும் என்பது மிக பிரம்மாண்ட அளவில் ஏற்கனவே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. செயற்குழு கூட்டத்தில் தலைவர்கள் பேசும் பொழுது அந்த காட்சிகளையும் அவருடைய உரைகளையும் காண்பதற்காக ஒரு பத்து எல்இடிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அமர்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவரும் தலைவருடைய பேச்சினை காண்பதற்காக இந்த எல்இடி திரை திரைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக ஏற்கனவே பாஜக சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டம் என்பது மிக முக்கியமான கூட்டமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு பாஜக சார்பாக நடத்தக்கூடிய மிக முக்கியமான கூட்ட செயற்குழு கூட்டமாக இந்த கூட்டம் பார்க்கப்படுகிறது. அதே போல என்ன மாதிரியான தீர்மானங்கள், பாஜகவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்க வேண்டும், அதே போல வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்ற பல்வேறு கட்ட ஆலோசனையில் ஈடுபட உள்ளதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. இவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்க செயற்குழு கூட்டத்தில் மிக முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிகிறது. ஏனென்றால் தமிழகத்தில் ஏற்கனவே சட்ட ஒழுங்கு என்பது சீர்கேடாக இருக்கிறது என்ற மக்கள் அறிந்திருக்கக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே போதைப் பொருள் என்பது தமிழகத்தில் பல இடங்களில் பார்க்கப்படுகிறது. தினம் தினம் கிலோ கணக்கில் கஞ்சா மற்றும் பல போதைப் பொருட்கள் காவல்துறை அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்படுவது பார்க்கப்படுகிறது. அதனுடைய அடுத்த கட்டமாக பார்க்கும் பொழுது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராய விவகாரத்தில் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். அதை அதனைத் தொடர்ந்து கடந்த மூன்றாம் தேதி அதிமுகவினுடைய ஒரு நிர்வாகி படுகொலை செய்யப்பட்டார். அதே போல நேற்றும் கூட பகுஜன் சமாஜ்வாதி கட்சியினுடைய மாநில தலைவரை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி தமிழகத்தை பொறுத்தவரை போதைப் பொருள், கள்ளச்சாராயம், கொலை, கொள்ளை என பல்வேறு சட்ட ஒழுங்கு சீர்கேடான நிலைதான் தற்போது இருக்கிறது. ஏன் அரசு இதனை இரும்பு கரம் கொண்டு அடக்கவில்லை என பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அதே அதே போல பாஜகவுடைய மூத்த தலைவர்களும் விமர்சனங்களை சொல்லக்கூடிய காட்சியை பார்க்க நாம் பார்க்க முடிந்தது. அதனை செய்திகள் கூட நாம் ஒளிபரப்பு செய்திருந்தோம். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இது தொடர்பாகவும் கண்டனம் தெரிவிக்கும் வகையிலும் கூட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்படலாம் என ஒரு தகவலும் வெளியாகிருக்கிறது. சங்கீதா.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, நமது பிரதமர் narendra modi, நமது பிரதமர் narendra modi. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, நமது பிரதமர் narendra modi.
ஓம் ஓம்.
தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த மாநில செயற்குழு கூட்டத்திற்கு தலைவர்கள் அனைவரும் மேடைக்கு வந்துவிட்டபடியால் வெளியில யாரும் நிக்க வேண்டாம். எல்லாருமே தயவு செய்து இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் எல்லாத்தையும் உள்ள அனுப்புங்க.
ஓம் ஓம்.
மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய திரு சிவராஜ் சிங் ஜி சௌஹான் அவர்களுக்கு நினைவு பரிசினை தற்போது வழங்குகிறார்கள். பாரத் மாதா கி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நமது மாநில சிறப்பு செயற்குழு கூட்டமானது வந்தே மாதத்துடன் தொடங்க உள்ளது.
தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்ட சிவராஜ் சிங் சவுகான் அவர்கள் குத்துவிளக்கேற்றி பாரதிய ஜனதாவின் கொடியையும் ஏற்றி வைத்து நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்த காட்சிகளையும் நாம் பார்த்தோம். தற்பொழுது மேடையில் வீற்றிருக்கின்றனர் அவர்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாமோதரனிடம் கேட்டு பெறலாம். தாமோதரன், தாங்கள் காணும் காட்சிகளையும் நிகழ்வுகளையும் தொடர்ந்து பதிவு பண்ணுங்க.
அதற்கு பூஜை போடுவது. அந்த வகையிலே பந்தக்காலானதை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே முதல் முறையாக டூ டிஜிட் இலக்கு என்பதை அடைந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நாம் பிள்ளையார் சொல்லி போட்டுவிட்டு அதன் பிறகு அந்த அஸ்திவாரத்தின் மேல் கட்டிடம் கட்டுவதற்காக, கோட்டையை பிடிப்பதற்காக நடைபெறக்கூடிய இந்த சிறப்பு செயற்குழு கூட்டத்தில் தமிழ்தாய் வாழ்த்துடன் நாம் தொடங்க உள்ளோம்.
நீராரும் கடலொடு கனிக மடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீர் இளமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே தொதுமே வாழ்த்துதுமே.